இங்க ஒரு ஆளு ரோட்ல நடந்து போயிட்டு இருக்கும்போது சடனா மேல பறந்துட்டு இருந்த ஃபைட்டர் ஜெட் கீழே விழுந்து வெடிச்சு துண்டு துண்டா தெறிக்குது. அதுல இருந்து அந்த ஆள் ஜஸ்ட் மிஸ்ல தப்பிக்கிறான். அதனால திரும்ப மேல பாக்குறான். அப்ப அந்த ஜெட்டை ஓடிட்டு இருந்த பைலட் பேராஷூட்ல செத்து போய் கீழே விழுறான். அதுக்கப்புறம் வானத்துல ஒரு ஏலியன் ஸ்பேஸ்ஷிப் வேற வருது. இதை பாக்குறதுக்கு பிளாக் கலர் பட்டர்ஃபிளை மாதிரி இருக்கு. அந்த ஸ்பேஸ்ஷிப்போட பாடி ஸ்ட்ராங்கான மெட்டலால் ரெடி பண்ண மாதிரியே இருக்கு. இதே மாதிரி இருபத்தொன்பது ஸ்பேஸ்ஷிப் பூமியில இருக்கிற முக்கியமான சிட்டிக்கு மேல நிக்குது. இப்படி வேர்ல்டு ஃபுல்லா இந்த ஸ்பேஸ்ஷிப் வந்து நிக்கிறதுனால கண்டிப்பா பூமியை அழிக்கிறதுக்காக ஏலியன் வந்திருக்காங்கன்னு மக்கள் எல்லாரும் பயப்படுறாங்க. அதனால மிலிட்டரி எல்லாரும் சண்டை போடுறதுக்கு ரெடியா இருக்காங்க. ஆனா ஏலியன் ஸ்பேஸ்ஷிப் யாருமே அட்டாக் பண்ணாம அதோட மெட்டல் பாடியை அப்படியே ஷிஃப்ட் பண்ணி கிளாஸ் மாதிரி தெரிய வைக்குது. அந்த கிளாஸ்ல இருந்து ஒரு அழகான பொண்ணோட ஃபேஸ் தெரியுது. அதுல தெரியுற ஏலியன் பொண்ணு வேர்ல்டுல இருக்கிற எல்லா லாங்குவேஜ்லயும் அங்க இருக்கிற மக்கள் புரியுற மாதிரி அவங்க வந்ததுக்கான பர்பஸ் என்னன்னு சொல்றா. நாங்க வேற ஒரு பிளானட்டுக்கு டிராவல் பண்ணி போயிட்டு இருக்கும்போது எங்களுக்கு வாட்டர் அண்ட் மினரல் சப்ளை ரொம்ப கம்மியா இருக்கிறதுனால பக்கத்துல இருக்கிற உங்க வேர்ல்டுல அது எங்களுக்கு கிடைக்கணும் வந்திருக்கும். அது மட்டும் நீங்க எங்களுக்கு கொடுத்தா அதுக்கு எக்ஸ்சேஞ்சா தௌசண்ட் இயர்ஸ்க்கு முன்னாடி இருக்கிற டெக்னாலஜி நாங்க உங்களுக்கு தரோம். ஒன்ஸ் எங்களோட நீட் ஃபுல்ஃபில் ஆயிடுச்சுன்னா நாங்க இங்கிருந்து போயிடுவோம்னு சொல்றா. இதை கேட்ட மக்கள் எல்லாரும் இப்பதான் ரிலாக்ஸ் ஆகுறாங்க. அதனால பூமிக்கு வந்திருக்கிற கெஸ்ட்டை welcome பண்றாங்க. அதுக்கப்புறம் அந்த ஸ்பேஸ்ஷிப்ல இருந்து பேசின ஏலியன் பொண்ணு பூமிக்கு வந்து அங்க இருக்கிற ரிப்போர்ட்டர்ஸ் கிட்ட அவங்க வந்ததுக்கான பர்பஸ் என்ன கிளியரா எக்ஸ்பிளைன் பண்றா. இதை டிவில பாத்துட்டு இருக்க டீனேஜ் பசங்க ஏலியன்ஸ் கூட ரொம்ப அழகா இருக்காங்களேன்னு பேசிக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஏலியன் பூமியில இருக்க மக்கள் கூட இன்டராக்ட் ஆகணும்னு அதோட ஷட்டில்ஸை பூமிக்கு அனுப்பி அது மூலியமா நிறைய மக்களை அவங்களோட ஸ்பேஸ்ஷிப்பை சுத்தி பார்க்க கூப்பிட்டு வராங்க. அங்க போன எல்லாரும் அந்த ஸ்பேஸ்ஷிப்போட ஸ்ட்ரக்சரை பார்த்து அசந்து போறாங்க. அதுல ஒரு ஏலியன் பொண்ணு அதை எக்ஸ்பிளைன் பண்றதுக்காக வரா. அதை பாக்குற பசங்க இன்னும் அட்ராக்ட் ஆகுறாங்க. ஆனா பூமியில இருக்கிற இன்னும் சில பேர் ஏலியன்ஸ் வந்ததுக்கான பர்பஸ் வேற ஏதோ ஒன்னு இருக்கு, அதனால எல்லாரும் ஒன்னு சேர்ந்து அதை அழிக்கிறதுக்காக பிளான் பண்ணிட்டு இருக்காங்க.